ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. மானிய விலையில் ஜெனரேட்டர் வாங்குறது வந்து எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசுடைய ஒரு திட்டம் வந்து தற்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களில் மானிய விலையில் ஜெனரேட்டர் பெற எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறது பார்க்குறோம். பொருளாதார வளர்ச்சி மற்றும் நிலையான மேம்பாட்டிற்கு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுடைய பங்கு வந்து மிக முக்கியமானதாக வந்து பார்க்குறாங்க. இந்த நிறுவனங்கள் வந்து அதிக அளவு வேலைவாய்ப்பினையும் வந்து தற்போது ஏற்படுத்திட்டு வராங்க. இதன் வளர்ச்சிக்காக அரசாங்கம் பல்வேறு சலுகைகளை வந்து அறிவிச்சிட்டு வராங்க. தற்போது நிலவி வரக்கூடிய அந்த மின் பற்றாக்குறையிலிருந்து சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக அதன் தொடர்ந்து உற்பத்தியை பெருக்குவதற்காகவும் ஜெனரேட்டர் மானியமும் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து வழங்கிட்டு வராங்க. அதாவது தமிழ்நாடு அரசினுடைய சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் துறையால் ஜெனரேட்டர் மானியம் வந்து வழங்குறாங்க. இந்த திட்டத்தின் கீழே 320 kVA திறன் உள்ள ஜெனரேட்டரின் விலை 25% அல்லது அதிகபட்சம் 5 லட்ச ரூபா வரையும் நிதியுதவி வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வழங்குறாங்க. புதிய அல்லது ஏற்கனவே திறக்கப்பட்ட அனைத்து சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களிலும் இந்த மானிய விலையில் ஜெனரேட்டர் பெற விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மானிய விலையில் ஜெனரேட்டர் பெற விரும்பும் நிறுவனங்கள் www.msmeonline.tngovernment.in இந்த தமிழ்நாடு அரசினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலமாக நீங்கள் வந்து விண்ணப்பித்து இந்த மானிய விலையில் கிடைக்கக்கூடிய இந்த ஜெனரேட்டரை நீங்கள் பெறலாம். இது வந்து அது அதிகபட்சம் 320 kV திறன் வரை உள்ள ஜெனரேட்டரின் விலையில் 25% தராங்க. இல்லைன்னா அதிகபட்சமாக 5 லட்ச ரூபா வரை நிதி உதவி தராங்க. வாய்ப்பு உள்ளவங்க இந்த திட்டத்தில் பயன்பெற்றுக்குங்க. நன்றி.